வணக்கம். பெரம்பலூர் கலெக்டர் இரண்டு மாதத்தில் இரண்டு கலெக்டரை மாத்திட்டாங்க. ஏன் மாத்தினாங்க? ஒரு கலெக்டர் ஒரு வேலை செய்ய ஒண்ணுமா இல்லையா? இது குறித்து பார்ப்போம். இதுக்கு முன்னாடி பச்சவ் என்ற ஐஏஎஸ் ஆபீசர் பெரம்பலூர் மாவட்ட கலெக்டராக பணிபுரிந்தார். திடீர்னு அவரை மாற்றிவிட்டு செங்கல்பட்டு மாவட்ட கலெக்டராக இருந்த அருண்ராஜ் அவர்களை பெரம்பலூர் கலெக்டராக நியமனம் செய்கிறது தமிழக அரசு. ஒரு மாசம் கூட ஆகல, அதுக்குள்ள மாத்திட்டாங்க. காரணம் என்னன்னா, இந்த கிட்னி திருட ஆஸ்பத்திரி இருக்கு, மருத்துவமனை இருக்கா இல்லையா, தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவமனையில இந்த அருண்ராஜோட துணைவியார் டாக்டராக பணிபுரிகிறார். கேட்டுங்க, டாக்டராக பணிபுரிகிறார். இந்த கிட்னி திருட்டுல வழக்குல இந்த அம்மா வந்து ஒத்துழைப்பு கொடுக்கலன்னு சொல்றாங்க. இதற்கு மாவட்ட கலெக்டரான இவர், தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவமனை பெரம்பலூர்ல இருக்கு, பெரம்பலூர் கலெக்டரான இவர் ஏதோ உள்ள லிங்க் ஆகியிருக்கார். இது குறித்து கவர்னருக்கு புகார் அனுப்பினோம். புகாரை பெற்றுக்கொண்ட கவர்னர் உடனடியாக இவரை பணியிட மாற்றம் செய்து விட்டார். கலெக்டர் கலெக்டர் டியூட்டியை பார்க்கணும். அது இவருக்குன்னு இல்லை, பொதுவாக எல்லா கலெக்டருக்கும் இதை தான் நான் சொல்றேன். கலெக்டர்னா நீங்க வந்து படிச்சுட்டு வரீங்க, வேலைக்கு வரீங்க, சம்பளத்தை வாங்குனீங்க, அதோட நிறுத்திங்க. உங்களுக்கு என்ன அதிகாரம் கொடுக்கப்பட்டதோ அதை செய்யுங்க. ஆனா இங்க உள்ள கலெக்டர்லாம் அப்படி இல்லை, ஐஏஎஸ் ஆபீசர்லாம் அப்படி இல்லை, எல்லாமே அரசியல்வாதியை விட மோசமா இருக்காங்க. அரசியல்வாதியே பரவாயில்ல போல் இருக்கு. இதுதான் உண்மை, கலெக்டர் மாற்றத்திற்கான உண்மை இதுதான். நன்றி, வணக்கம்.